இனி லெமன் ஆறு மாதமானாலும் கெட்டு போகாது. அப்புறம் என்ன, விலை குறைவாக இருக்கும் போதே வாங்கி போட்டுக்குங்க. வீட்டில் சமையலுக்கு எப்போதும் அவசியமான ஒன்றுதான் லெமன். சாம்பாரிலிருந்து ரசம் வரை, பானம் முதல் பிக்கிள் வரை எங்கே பார்த்தாலும் லெமன் பயன்படும். அதனால் விலை குறையும் போது பெண்கள் அதிகமாக வாங்கி வைக்கிறார்கள். ஆனால் சில நாட்களில் லெமன் கெட்டுப்போய் கருகிவிடும். இதனால் பணமும் வீணாகிறது. தேவைக்கேற்ப லெமன் இல்லாமலும் போய்விடுகிறது. இப்போது இதற்கு ஒரு எளிய தீர்வு சொல்லப்படுகிறது. அந்த யுக்தி மிக சுலபம். அதுவும் நம்ம வீட்டிலேயே இருக்கும் தேங்காய் எண்ணெய் உதவியோட. இதை பின்பற்றினால் லெமன் ஆறு மாதம் கூட புதிதாக இருந்த மாதிரியே பசுமையோடு கிடைக்கும். முதலில் லெமனை வாங்கியவுடன் நன்றாக கழுவி துடைத்து கொள்ள வேண்டும். மண்ணு, தூசி அல்லது காய்கறி மிச்சம் இருந்தால் அது விரைவில் கெட்டுப்போகும் அபாயம் உள்ளது. எனவே சுத்தம் செய்வது அவசியம். பிறகு ஒவ்வொரு லெமனின் மேல் மெதுவாக தேங்காய் எண்ணெய் தடவ வேண்டும். இந்த எண்ணெய் லெமனின் தோலை உலராமல் காப்பாற்றும். மேலும் அது லெமனை பசுமையாகவும் சாறு நிறைந்தவாறும் வைத்திருக்கும். அதற்கு பிறகு எண்ணெய் தடவிய லெமன்களை காற்று புகாத டப்பாவில் அடைத்து வைக்க வேண்டும். காற்று புகாத டப்பா பயன்படுத்தினால்தான் லெமன் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். சாதாரணமாக ஃப்ரிட்ஜில் போட்டாலே கெடுக்கும். ஆனால் இந்த முறையிலோ அது மாதக்கணக்கில் கெடாது. இந்த முறையை பயன்படுத்தினால் லெமன் ஆறு மாதம் கூட புதிதாக வாங்கிய மாதிரி இருக்கும். சாறு எடுக்க, சமையலில் போட, பானங்களில் கலந்து குடிக்க எந்த சிரமமும் வராது. பாட்டி வைத்திய முறையிலேயே வந்த இந்த யுக்தி இன்று மீண்டும் பிரபலமடைகிறது. சமையல் உலகில் பழைய வழிமுறைகள் எவ்வளவு பயனுள்ளவை என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. ஆனால் அடுத்த முறை லெமன் விலை குறைந்தால் தயக்கமின்றி வாங்கி வையுங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போய்விடும் என்ற பயம் வேண்டாம். தேங்காய் எண்ணெய் தடவி டப்பாவில் அடைத்துவிட்டால் அது ஆறு மாதம் கூட பசுமையோடு இருக்கும் என்பது உறுதி.